கர்த்தர் தேவன் என்னிலே வாசம் செய்யும் நாளிது, அக்கினியின் மதிலாக அரவணைத்து நிற்கிறார் கர்த்தர் தேவன் என்னிலே. ஆ, கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். எருசலேம் பாழாக்கப்பட்டு கிடந்தது. எருசலேம் தீக்கிரையாக்கப்பட்டு போயிற்று. அது மண்மேடாய் போயிற்று. எழுபது வருஷமாய் எருசலேம் பாழாக விடப்பட்டு கிடந்தது. அப்பொழுது தான் அந்த தீர்க்கதரிசியுடைய உள்ளத்துல அது ஒரு மிகுந்த ஒரு பாரமாக அது இருக்கும்போது தீர்க்கதரிசி ஒரு த ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அங்கே ஒரு தூதன் மிருது செடிக்குள்ளே இருந்து அவர் அந்த எருசலேமுக்காக அவர் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்கிறதை தீர்க்கதரிசி பார்க்கிறார். அந்த தூதன் சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல பார்க்கிறோம். தேவனை நோக்கி, கர்த்தாவே, இந்த எழுபது வருஷமாய் நீர் கோபம் கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூதா பட்டணங்களின் மேலும் எந்த மட்டும் நீர் இறங்காதிருப்பீர் என்று சொல்லி அந்த தூதன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்கிறாராம். நீங்களும் கூட ஒருவேளை அநேக கால தாமதங்கள், அநேக பாழாக்குதல்கள், அநேக அவமானங்கள், அநேக நிந்தனைகள், தோல்விகள், போராட்டங்கள், இப்படி பலவிதமான காரியங்களின் மத்தியில நீங்க கூட ஒரு வேளை கலங்கி கொண்டிருக்கலாம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில எத்தனை நாட்கள் ஆண்டவரே, எத்தனை வருடங்கள் ஆண்டவரே இப்படி என்று சொல்லி தேற்றுவாரற்று, ஆற்றுவாரற்று, உதவி செய்வாரற்று நீங்க தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் இன்றைக்கும் நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்க அவருடைய கண்கள் நம்ம மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் நமக்காக வேண்டுதல் செய்யும்படி அவர் உயிருள்ளவராயிருக்கிறபடியால் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார். ஆமேன். எந்த மட்டும் இறங்காதிருப்பீர் என்று சொல்லி தேவனிடத்திலே நமக்காக இரக்கத்துக்காக அவர் வேண்டுதல் செய்கிற நல்ல ஒரு தேவனாயிருக்கிறார். ஆமேன்.
அல்லேலூயா. ஆகவே அவர் வேண்டுதல் செய்யும்போது தேவன் அவருக்கு ஆறுதலான வார்த்தைகளை, நன்மையான காரியங்களை செய்வேன் என்று சொல்லி தேவன் வாக்கு கொடுத்து, நான் எருசலேமுக்காக கடும் வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி எருசலேமை குறித்து தேவன் அவருக்கு மறுமொழி கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆற்றுவார், உங்களை தேற்றுவார், அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களுக்காக வைராக்கியம், மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே மனதிற்கத்தோடு கூட இன்றைக்கு அவர் இறங்குவார், இறங்குவார். அவரை விசுவாசிப்போம். ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ளவரப்பா, நீர் எனக்காக வேண்டுதல் செய்கிறவரப்பா, நீர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவர் ஆண்டவரே. என்னுடைய சூழ்நிலைகளை பார்த்து நீர் அமர்ந்திருக்கிற தேவன் அல்ல ஆண்டவரே, எனக்காக நீர் வேண்டுதல் செய்கிற தேவன் அப்பா என்று சொல்லி ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் கூட அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருப்பேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பாகிய அந்த மதில் ஒரு வேளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இடிந்து போயிருக்கலாம், விசுவாசம் இடிந்து போயிருக்கலாம், அவருடைய வாழ்க்கையின் பலவிதமான எல்லைகளில் இந்த மதில் இடிந்து போயிருந்திருக்கலாம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே அவருடைய மதில்களை எடுப்பிக்கும் நாள் வந்ததென்று சொல்லி இந்த நாளிலே அவருடைய மதில்களை நீர் எடுப்பித்து அவருடைய ஆண்டவரை ரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போல பிரகாசிக்கப்பட்டு அமர்ந்திராத தேவன் ஆண்டவரே, அப்படியே பிள்ளைகளுக்காக கர்த்தர் எழுந்தருள்வீராக, அவருடைய எல்லைகளை விஸ்தாரப்படுத்துவீராக, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, அவருடைய பிரச்சனைகளை மாற்றுவீராக. வியாதி விக்கிரங்கள் இயேசுவின் நாமத்திலே விலகட்டும். பொல்லாத ஆவிகளின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாகட்டும். கர்த்தருடைய பிரசன்னம் பிள்ளைகள் மேல் ஆளுகை செய்யட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.